இந்த லீவ்ல, இந்த விடுமுறையில உனக்கு மனசு வருத்தப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சா? யாராவது ஒரு ஆள் சொல்லு. யாரோட பிரச்சாரத்துல? விஜய் பிரச்சாரத்துல என்ன நடந்துச்சு? நாற்பத்தி ஒரு பேரு உயிரிழந்துட்டாங்க. சரி, இப்போ அந்த நாற்பத்தொரு பேர் உயிரிழந்ததுக்கு நம்ம ஒரு ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாமா? அவங்களுடைய ஆன்மா சாந்தியிடுற மாதிரி. சரி, இப்ப அந்த செய்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ரைட்டா? இப்ப அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது, ரைட்டா? ரெண்டாவது, எனக்கு யாரு பாதுகாப்பு? எனக்கு நான் தான் பாதுகாப்பு, ரைட்டா? எனக்கு தெரியணும் இந்த இடத்துக்கு போகலாமா போகக்கூடாதான்னு. எனக்கு தெரியணும் இந்த இடத்துக்கு போனா இடிச்சு விழுந்துருவோமோ விழுக மாட்டோமா அப்படின்னு நான் முதல்ல என்ன அசஸ் பண்ணணும். அது மாதிரி உனக்கு யாரு பாதுகாப்பு? நீ தான் பாதுகாப்பு. ஓடுறப்ப, நடக்கிறப்ப, ரெஸ்ட் ரூம் போறப்ப, சாப்பிடுறப்ப எல்லாத்துலயும் யாரு உனக்கு பாதுகாப்பு? நீ தான் பாதுகாப்பு, ரைட்டா?